ஆன்மீக அன்புக்கு எனது காலை வணக்கங்கள். இன்று குரோதி தமிழ் வருடம் தட்சிணாயனம் கார்த்திகை மாதம் 29ஆம் தேதி 14/12/2024 டிசம்பர் மாதம் சனிக்கிழமை. இன்று மேல் நோக்கு நாள். இன்றைய நல்ல நேரம் காலை 7:40 8:45 வரை, மாலை 4:40 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:40 11:45 வரை, மாலை 9:30 10:30 வரை. இன்றைய ராகு காலம் காலை 9 மணிலிருந்து 10:30 வரை. இன்றைய குளிகை காலை 6 மணிலிருந்து 7:30 வரை. இன்றைய யமகண்டம் மதியம் 1:30 3 மணி வரை. இன்றைய சூலம் கிழக்கு திசை, பரிகாரம் தயிர். இன்றைய சூரிய உதயம் காலை 6:21. இன்றைய திதி இன்று மாலை 4:16 வரை சதுர்தசி, பின்பு பௌர்ணமி. இன்றைய நட்சத்திரம் இன்று அதிகாலை 4:56 வரை கிருத்திகை, பின்பு ரோஹிணி. இன்றைய அமிர்தாதி யோகம் இன்று அதிகாலை 5:25 வரை சித்த யோகம், பின்பு காலை 6:20 வரை மரண யோகம், பின்பு அமிர்த யோகம். இன்றைய கரணம் இன்று அதிகாலை 5:25 வரை கரசை, பின்பு மாலை 4:16 வரை வனிசை, பின்பு பத்திரை. இன்றைய நேத்திரம் இன்று முழுவதும் 2 கண்கள். இன்றைய ஜீவன் இன்று முழுவதும் அரை வாழ்க்கை. இன்றைய சந்திராசிரமம் இன்று அதிகாலை 4:56 வரை சித்திரை, பின்பு சுவாதி. இன்று சித்திரைக்கும் சுவாதிக்கும் சந்திராசிரமம். கொஞ்சம் பேச்சுக்கள் செயலை கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்றைய ராசி பலனை பார்த்தீங்கன்னா முதல் ராசியாகிய மேஷ ராசி அன்பர்களுக்கு பார்த்தா உங்களுக்கு உங்களுடைய பலம் என்ன பலவீனம்னால கொஞ்சம் புரிந்து கொண்டு நீங்கள் செயல்படுறதால ஒரு ஒரு விஷயம் நீங்கள் நிதானத்தோடு செயல்படுறதால உங்களுக்கு எல்லா விஷயமும் உங்களுக்கு ஒரு வெற்றி கிடைக்க போகுது. உங்களுக்கு உங்களுடைய நிதானமான செயல்பாடால் மற்ற மீது ஒரு நம்பிக்கை உங்களுக்கு மேம்படுத்தக்கூடிய ஒரு நிலை ஏற்பட போகுது. அதனால் அந்த நிதானத்தை கொஞ்சம் கைவிடாதீங்க. உங்கள் பலம் என்ன பலவீனம் என்ன கொஞ்சம் தெரிந்து கொண்டு செயல்பட்டாலே உங்களுடைய ஒரு ஒரு விஷயம் நீங்கள் சக்ஸஸ் பண்ணலாம். அதே மாதிரி உங்கள் மேலே மற்றவங்களுடைய நம்பிக்கையும் அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அமைகிறது. புனித ஸ்தலங்களை கோயிலெலாம் போய் வரக்கூடிய வாய்ப்புக்கு போயிட்டு வாங்க. நீங்கள் வழக்கு சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் அலைச்சல் இருக்க தான் செய்யும். எதிர்பாராத பணம் வரலாம் உங்களுக்கு கிடைக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு இந்த வீடு மனை விற்கக்கூடிய ரியல் எஸ்டேட் அன்பர்களுக்கு வந்து நல்ல ஒரு லாபத்தை பார்க்கலாம். நீங்கள் சாதுரியமான பேச்சுக்களால் நிறைய விஷயங்கள் நீங்கள் சாய்த்து கொள்ளக்கூடிய நபராக இருக்க போகிறீங்க. நீங்கள் மற்றபடி உங்களுடைய சிக்கல்கள்லாம் படிப்படியாக மறையக்கூடிய சிக்கல்கள் மறையும் நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறம். ரிஷபராசி என்று பார்த்தா உங்களுக்கு இன்று உங்கள் வாழ்க்கை துணையோட சிறு சிறு கருத்து வேறுபாடுகள்லாம் கொஞ்சம் ஏற்பட்டு நீங்கள் போது உங்களுக்கான கொஞ்சம் பேச்சுக்களையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுடைய சிந்தனை போக்கில் ஒரு மாற்றத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க. நீங்கள் நண்பர்களிடம் பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுவது நல்லது. உங்களுடைய குணநல நல்ல ஒரு மாற்றத்தெல்லாம் ஏற்படுத்த போது நல்ல ஒரு பழக்க வழக்கத்தை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள போகிறீங்க. பலதரப்பட்ட மக்களுடைய அறிமுகத்தை பெற போகிறீங்க. ஆதரத்தை நீங்கள் பெற போகிறீங்க. நீங்கள் வெளியூர் பயணம் மூலம் புதிய அனுபவத்தை உருவாக்கி கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாளாகவும் பக்தி மேம்படக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது உங்களுக்கு. அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் இள நீல நிறம். மிதுனராசின்னு பார்த்தா உங்களுக்கு இன்று உங்களுடைய பழைய நினைவுகளாக கொஞ்சம் ஒரு மகிழ்ச்சியாக சூழல் அமைய போது உங்களுக்கு. பழைய நினைவு நினச்சி பார்த்து சந்தோஷப்பட போகிறீங்க. நீங்கள் கௌரவ பதவிகள் மூலம் உங்களுடைய செல்வாக்கும் மேம்படக்கூடிய ஒரு நிலையும் ஏற்பட போகுது உங்களுக்கு. அரசு தொடர்பான பணியில் இருந்து வந்த அன்புகள்னால் கொஞ்சம் இதுவரை இருந்த சில தடைகள் தாமதங்கள்லாம் படிப்படியாக குறையக்கூடிய நிலை ஏற்பட போகுது உங்களுக்கு. பெற்ற வழியில் நல்ல ஒத்துழைப்பு கிடைக்க போகுது. பயணம் தொடர்பான பணிகளை ஒரு புதிய அனுபவத்தை நீங்கள் பெற போகிறீங்க. நீண்ட நாள் பிரச்சனைகளுக்காக ஒரு தெளிவு ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் வியாபாரம் தொடர்பான முதலீடுகளை மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருந்தது உங்களுக்கு. மற்றபடி எதிர்ப்புகள் விலகக்கூடிய நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு நிறம். கடகராசி பார்த்தா உங்களுக்கு இன்று உங்களுடைய வழக்கு விஷயமாக நீங்கள் எதிர்பார்த்த சில முடிவுகள்லாம் கிடைக்கிறதான் வாய்ப்பு உங்களுக்கு. உங்களுடைய சேமிப்பு தொடர்பான சிந்தனை அதிகரிக்க போகுது. நண்பர்கள் நீங்கள் எதிர்பார்த்த சில காரியங்களை ஒரு எதிர்பார்த்த ஒரு காரியங்கள் நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய நாளாக அமையுது உங்களுக்கு. புதிய முயற்சிகள் ஒரு ஆலோசனை நீங்கள் பெற்று நீங்கள் செல்வது அந்த விஷயங்களும் சக்ஸஸ் ஆக போகுது உங்களுக்கு. இழுபறியாக இந்த தனவரல் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டமாகும். பிரபலமானக்கூடிய அறிமுகத்தை நீங்கள் ஏற்படுத்தக்கூடிய நிலை ஏற்பட போகுது. மற்றபடி ஒரு வெற்றி நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். சிம்மராசி என்று பார்த்தா உங்களுக்கு இன்று உங்களுடைய வெளியூர் பயணத்தை கொஞ்சம் லாபத்தை பார்க்க போகிறீங்க. ஏன்னா உங்களுடைய வெளியூர் பயணத்தை உங்களுடைய பிஸ்னஸ் தொடர்பான பயணத்தில் நீங்கள் போனால் நல்லா லாபகரமான சூழல் ஏற்பட போது. புதிய ஆர்டராக நீங்கள் பெறக்கூடிய வாய்ப்பும் கிடைக்கிது உங்களுக்கு. உலகில் என்னென்ன நடக்குதுன்னு கொஞ்சம் பார்த்து மனசை ஒரு மாற்றத்தை நீங்களே ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய நிலை ஏற்பட போகுது. வியாபாரத்தை புதிய ஒப்பந்தம்லாம் சாதகமாக போகுது. மற்றபடி இந்த உயர்கல்வி சார்ந்த சிந்தனைகள்லாம் மேம்படக்கூடிய ஒரு காலகட்டமாகும். கணவன் மனைவியுடைய ஒரு புரிதல்லாம் ஏற்படக்கூடிய நிலை ஏற்பட போகுது. உடனிருப்பவர்களை பற்றி யார் எப்படி கொஞ்சம் புரிந்து கொள்ளக்கூடிய நிலை ஏற்பட போகுது உங்களுக்கு. உங்கள் பணிகளில் என்ன சூழ்நிலையோ அந்த சூழ்நிலைக்கு ஏற்ப கொஞ்சம் அனுசரித்து வளைந்து கொடுத்து செல்வது உங்களுக்கு சிறப்பு. அப்போ அந்த பணிகளை உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் உங்களுக்கு. மற்றபடி உங்களுடைய ஆசைகளை விருப்பங்களை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் இள நீல நிறம். கன்னிராசின்னு பார்த்தா உங்களுக்கு இன்று எல்லா விஷயங்களிலும் உங்களுக்கு அந்த எதிர்காலம் தொடர்பான முயற்சிகள்லாம் கொஞ்சம் பொறுமை காக்க வேண்டும். எடுத்தங்கோத்தையும் செய்யாதீங்க. எதிர்காலம் தொடர்பான செய்கின்ற ஒரு ஒரு விஷயத்தையும் கொஞ்சம் பொறுமையாக செய்வதற்கான ஒரு முயற்சி நீங்கள் பண்ணுங்கள். விவசாயம் சார்ந்த தொழில் நல்ல ஒரு மேன்மையும் ஒரு நல்ல ஒரு அபிவிருத்தியான வெளிச்சனை பார்க்க போகிறீங்க. நீங்கள் வியாபார பணியில் உங்களுக்கு லாபகரமான ஒரு சூழ்நிலை தான் ஏற்பட. வியாபாரத்தில் பிஸ்னஸ் அதிகரிக்க போது உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு நாளாகவும் வெளியே வட்டாரங்களுடைய மதிப்பு மரியாதை உயரக்கூடிய ஒரு நாளாக இருக்க போது உங்களுக்கு உங்கள் திறமை என்ன, அந்த திறமைக்கேற்ற ஒரு அங்கீகாரத்தையும் உயர்வை நீங்கள் கண்டிப்பாக பெற போகிறீங்க. மற்ற ஒரு ஜெயம் நிறைந்த நாளாக இந்த நாள் அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம்.
துலாம் ராசி பார்த்தா உங்களுக்கு வந்து மற்றவருடைய தவறுகள்லாம் கொஞ்சம் சுட்டி காட்டுவதில் கொஞ்சம் விவேகமாக செயல்படுங்க. நேருக்கு நேர் அந்த விஷயத்தை தவறை நீங்கள் சுட்டிக்காமல் அவருக்கு புரிகிற மாதிரி ஒரு மறைமுக சுட்டி காமிதை நீங்கள் வல்லவர், அதை நீங்கள் திறம்பட செய்ய போகிறீங்க. அதெல்லாம் உங்களுக்கு பணியத்தை உங்களுடைய மதிப்பு மரியாதை உயரப்போகுது. உங்களுக்கு வாகன பழுதெல்லாம் கொஞ்சம் சீர் செய்யக்கூடிய காலகட்டமாகும். உணர்ச்சி வேகம் என்று கொஞ்சம் பொறுமையாக, உணர்ச்சிப்பட்டு பேசுவதோ செய்வதோ கொஞ்சம் பரபரப்பாக தேவையில்லை. கொஞ்சம் பொறுமையாக செயல்பாட்டில் உங்களுடைய பணி சிறப்பாக முடியும். உங்களுடைய உயர் அதிகாரிகளிடம் கொஞ்சம் அளவோடு பழகுவது பேசுவது நல்லது. கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுடைய செயல்களுடைய தன்மை என்ன, தன்மையை அறிந்து அது மாதிரி செயல்படுங்க. உங்களுக்கு வழக்கு சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் அலைச்சல்லாம் கொஞ்சம் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்குது உங்களுக்கு. மற்றபடி விவேகமாக செயல்படக்கூடிய விவேகம் வேண்டிய நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு நிறம். விருச்சிக ராசின்னு பார்த்தா உங்களுக்கு என்று உங்களுடைய பூர்வீக சொத்துக்கள் லாபத்தை பெற போகிறீங்க நீங்கள். அதே மாதிரி நீண்ட நாள் பிரச்சனைலாம் கொஞ்சம் ஒரு தீர்வுக்கும் ஒரு முடிவும் கிடைக்க போகுது உங்களுக்கு. உத்தியோக பணியில் ஒரு உயர்வான சூழ்நிலை ஏற்பட போகுது உங்களுக்கு. இதுலேயும் கொஞ்சம் சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய ஒரு நபராகவும் குழந்தை விருப்பங்களை அறிந்து நிறைவேற்றக்கூடிய ஒரு நபராக இருக்க போகிறீங்க. அதனால் குழந்தை உங்கள் மேலே ஒரு கண்டிப்பாக பாசமாக இருக்க போகிறாங்க. வெளியூர் பணிலாம் கொஞ்சம் அனுபவத்தை நீங்கள் வந்து அதிகரிக்க போது உங்களுக்கு. எதிர்பார்த்திருந்த சில உதவிகள்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு வாய்ப்பு பிரகாசமாகுது. மற்றபடி ஒரு தெளிவு பிறக்கக்கூடிய நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். தனுசு ராசின்னு பார்த்தா உங்களுக்கு வந்து உங்களுடைய உறவினர் வழியெல்லாம் கொஞ்சம் மகிழ்ச்சியை கொடுக்க போது உங்களுக்கு. அனுபவம் ரீதியான பணி சார்ந்த சில முடிவுகள் நீங்கள் எடுக்க போகிறீங்க. உங்கள் பணியில் நீங்கள் உங்கள் அனுபவத்தை பயன்படுத்தி ஒரு புதிய முடிவு எடுக்கக்கூடிய ஒரு நிலையும் அந்த முடிவு உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். நல்ல ஒரு மேன்மையை கொடுக்கக்கூடிய நிலை அமையப்பட போகிற உங்களுக்கு. உங்கள் தொழிலில் செய்கிற அன்புக்கு நல்ல லாபத்தை பார்க்க போகிறீங்க. உங்களுடைய தன வரவில் இருந்து வந்த ஏற்ற இறக்கங்கள்லாம் கொஞ்சம் குறைந்த ஒரு நிலையான வருமானம் வரப்போது உங்களுக்கு. நீண்ட கால முதலீடு செய்வது குறித்த சில எண்ணங்கள் உங்களுக்கு மேம்படக்கூடிய நிலை ஏற்பட போது. உடல் ஆரோக்கியத்துக்கு கொஞ்சம் முன்னேற்றம் கிடைக்கும் போது. மற்றபடி ஒரு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு நிறம். மகர ராசி பார்த்தா உங்களுக்கு என்று என்ன முயற்சியோ அந்த முயற்சி கேட்ட ஒரு பாராட்டையும் பதவியும் உயர்வையும் நீங்கள் கண்டிப்பாக பெற போகிறீங்க. நீங்கள் உடைய குழந்தை வழியில் நல்ல ஒரு மகிழ்ச்சியான செய்தி கிடைக்க போகுது. மனதில் ஒரு புதிய சிந்தனை ஏற்படக்கூடிய காலகட்டமாகும். நண்பர்களுக்கு இருந்து வந்த கருத்து வேறுபாடெல்லாம் படிப்படியாக குறையக்கூடிய நாளாக இருக்க போது உங்களுக்கு. மற்றபடி விவேகத்தோட செயல்பாடால் உங்களை மீது நன்மதிப்பு பெறக்கூடிய நபராக இருக்க போகிறீங்க. நீங்கள் கடினமான வேலைகளையும் மிக சாதாரணமாக செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு திறமையும் அந்த தொழில் சார்ந்த ஒரு அனுபவம் உங்களுக்கு கை கொடுக்க போது உங்களுக்கு. இந்த புத்தகம் படிப்பெல்லாம் கொஞ்சம் ஆர்வம் அதிகரிக்க போது உங்களுக்கு. உங்களுடைய தாமதங்கள் மறையக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் வெளிர் பச்சை நிறம். கும்பராசி என்று பார்த்தா உங்களுக்கு உங்களுடைய பொருளாதாரம் தொடர்பான நெருக்கெல்லாம் படிப்படியாக உங்களுக்கு குறைய போகுது. அதனால் உங்களுடைய பொருளாதார ஒரு ஏற்றமும் ஒரு சமநிலையும் ஏற்பட போகுது உங்களுக்கு.
சமூக பணி தொடர்பான சிந்தனைகள் அதிகக்கூடிய காலகட்டமாகும். உடல் ஆரோக்கியம் தொடர்பான ஒரு தெளிவும் ஏற்பட போகுது உங்களுக்கு. மற்றபடி உங்களுக்கு இந்த கல்வி பணியில் ஒரு ஆர்வத்தை ஏற்படக்கூடிய நாளாகும். குடும்ப உறுப்பினரை பற்றிய ஒரு புரிதல் ஏற்பட போகுது உங்களுக்கு. உத்தியோக பணியில் ஒரு அதிகாரத்தை நீங்கள் மேம்படுத்திக் கொள்ளக்கூடிய நிலை இருக்க போகிறீங்க. மற்றபடி ஒரு சுகம் நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். மீனராசி என்பது பார்த்தா உங்களுக்கு உங்கள் வியாபார பணியில் கொஞ்சம் நிதானத்தோடு கவனத்தோடு செயல்பட்டால் உங்களுடைய வியாபார பணி சிறப்பாக இருக்க போது உங்களுக்கு. ஆராய்ச்சி சார்ந்த துறை அன்புக்கு நல்ல ஒரு மேன்மை கிடைக்க போது உங்களுக்கு. குடும்ப உறுப்பினரின் தேவை என்ன அதை அறிந்து நீங்கள் நிறைவேற்றி வைக்கக்கூடிய நபராக இருக்க போகிறீங்க. பணிபுரிகிற இடத்துல உங்களுடைய மதிப்பு மரியாதை உயரக்கூடிய காலகட்டம் அமையுது உங்களுக்கு. புதிதாக யார் இருந்தாலும் அவங்களுக்கும் ஒரு உதவியும் ஒரு வழிகாட்டக்கூடிய நபராகவும் இருக்க போகிறீங்க. நீங்கள் தடைப்பட்ட சில செயல்கள்லாம் மீண்டும் தொடங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையப்போகுது உங்களுக்கு. எதிலும் கொஞ்சம் விவேகத்தோடு முன்னெச்சரிக்கையோடு செயல்படுவது நல்லது. மற்றபடி ஒரு வரவுகள் நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். அனைத்து ராசி அன்புகளுக்கும் ஒரு இனிய இந்த நாள் ஒரு இனிய நாளாகும், ஒரு வெற்றி நாளாக அமைய ஆண்ட வேண்டிக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.